ஓம் நமச்சிவாய. பெரிய நாயகி அம்மன் உடன் உரை கைலாயநாத பெருமாளே நமக. ஊர்கோவில், யானை கோயில் மற்றும் பெரியநாயகி அம்மன் கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய பெரியநாயகி அம்மன் கோயில் வந்துங்க பழனியம்பதியில் நம்மளுடைய ஊருக்கு நடுவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சி அழகிய கோயிலாக இருக்குங்க. இந்த கோவில் வந்து சிற்பங்கள் மற்றும் தூண்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிக பிரமிக்க வைக்கக்கூடிய தூண்களாகவும் சிற்பங்களும் இருக்குங்க. இங்கே நவரங்க மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கு பனிரெண்டு கலை நுட்பம் மிகுந்த மிகப்பெரிய தூண்கள் ஒரே கல்லில் அமைக்கப்பட்டிருக்கு. அதை சுற்றிலும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பிடும் இருபத்தி ஏழு தூண்கள் மண்டபத்தின் மேற்கூரையை தாங்கி நிற்குதுங்க. முற்றிலும் கருங்கல்லில் வடிவமைக்கப்பட்ட இந்த மண்டபத்தை காண கண்கள் கோடி வேண்டும். இந்த கோவிலை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெரிய நாயகி அம்மன் கோயிலை தரிசனம் செய்யுங்க. பழனிக்கு போகக்கூடிய அனைவருமே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பழனியில் இருக்கக்கூடிய திருஆவினன்குடி பெருமாளையும் மேலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி பெருமாளையும் மலை மேலே இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி பெருமாளையும் மட்டும்தான் தரிசனம் செய்கிறோம். ஆனால் அங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்மளுடைய பிராண ஸ்தலத்தில் வந்து காண்பிக்கப்படக்கூடிய சிவன் கோயிலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பெரியநாயகி அம்மன் கோவிலில் மிக அழகான சிற்பங்களும் அந்த அம்மனும் இருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா சோமஸ்கந்த முகூர்த்தம் அப்படிங்கிற அடிப்படையில் அமைக்கப்பட்டது. அதாவது சிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் நம்மளுடைய பெரியநாயகி அம்மனுக்கும் கைலாசநாதருக்கும் இடையில வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி தரக்கூடிய தலம். இந்த கோவிலுக்குள்ள முருகப்பெருமானுக்கு முன்னாடி தான் கொடிமரமும் அவருக்கு முன்னாடி தான் மயிலும் வந்து இருக்காங்க. இந்த தலம் வந்து மிகவும் அற்புதமான ஒரு தலம். இந்த தலத்தை தரிசனம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இந்த தலத்தை தரிசனம் செய்யுங்க. ஓம் நமச்சிவாய.